தமிழகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரின் விசாரணையில் இருந்து வரும் குறிப்பிடத்தக்க மோசடி வழக்குகளுள் ஒன்றான எல்ஃபின் மோசடி வழக்கில் நீண்டகாலமாக தலைமறைவாக இருந்த குற்றவாளிகளுள் ஒருவரான தென்காசியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்கிற மணியை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். திருச்சி மன்னார்புரத்தை தலைமையிடமாக கொண்டு தமிழகத்தின் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருப்பூர், சென்னை மற்றும் புதுச்சேரி உள்ளிட்டு பல இடங்களில் கிளை பரப்பி இயங்கி வந்த எல்ஃபின் என்ற நிறுவனம் பொதுமக்களிடமிருந்து நானூறு கோடி ரூபாய்க்கு மேலாக வசூலித்துவிட்டு பணத்தை திருப்பித் தரவில்லை என்ற புகாரில் சிக்கியது. இடத்திற்கும் ஏமாற காத்திருக்கும் ஆளுக்கும் தகுந்தாற்போல விலை உயர்ந்த பொருட்களை விற்பனை செய்வதாகவும் பணத்துக்கு நிலம் தருவதாகவும் பத்தே மாதத்தில் போட்ட பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாகவும் கூறி மோசடியான முறையில் பல கோடி ரூபாய்களை வாரி சுருட்டியிருந்தது மேற்படி கம்பெனி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அம்பலமான இந்த மோசடி வழக்கு தற்போது திருச்சி மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசு சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் இருந்து வருகிறது. சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு கூடுதல் தலைமை இயக்குனர் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த வழக்கின் சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவராக திருச்சி மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் செயல்பட்டு வருகிறார். அவரது அதிரடி நடவடிக்கைகளால் இதுவரை எல்ஃபின் மோசடி நிறுவனத்தின் உரிமையாளர் தொடங்கி லோக்கல் கவுன்சிலர் உள்ளிட்டு பதினெட்டுக்கும் அதிகமானோர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது தென்காசி மாவட்டத்தின் முக்கிய ஏஜென்ட்டாக இருந்து வந்த சுப்பிரமணி என்கிற வி எஸ் மணியை கைது செய்திருக்கிறார்கள். கவர்ச்சிகரமான திட்டங்களுக்கும் அதிக வட்டிக்கும் ஆசைப்பட்டு இதுபோன்ற மோசடி கும்பல்களிடம் பணத்தை இழந்து ஏமாறாதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார்.